அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் நாம எழுத்துலகின் பிரம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயகாந்தன் அவர்களுடைய கதையை தான் கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கும் நான் சொல்ல போறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு கதை தான். அந்த கதையுடைய பெயர் சீசர். இந்த கதை ஒரு இளைஞனுடைய பார்வையில சொல்லப்பட்ட ஒரு கதையாக விரியும். நான் மேலே படுத்து தூங்கிட்டு இருக்கேன். கீழே பயங்கரமான சத்தம், ஒரே கூச்சல் குழப்பமா இருக்குது. அப்பாவோட குரல் தான் பயங்கரமா அந்த கூட்டத்துல கேக்குது. அந்த குரலை கேட்டு தான் மாடியில தூங்கிட்டு இருக்கிறேன்னா திடுக்கிட்டு எழுந்து உக்காடுறேன். இந்த நேரத்துல கீழே போய் அப்பா கண்ணில் நான் பட்டேன்னா அவ்வளவுதான், என்னையும் ஒரு வழி பண்ணிடுவாரு அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால கீழே போகாம கீழே என்ன நடக்குது அப்படின்னு நான் என்னுடைய கா தலைமாட்டில் இருக்கிற ஜன்னல் வழியா கீழே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். எங்க அப்பா யாரை இப்படி திட்டுறாரு அப்படின்னு பார்த்தா மங்களம். அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, எங்க வீட்டுல குடியிருக்க சீதாராமையரோட மனைவி. ரொம்ப பரிதாபமா நின்னுட்டு இருக்கா. அப்படியே ஒரு அழுகக்கூட குரல்ல தெய்வத்துக்கிட்ட முறையிடுற மாதிரி அவ சத்தமா பேசுறா, எல்லாரையும் சபிக்கிறா. அந்த குரல் எனக்கு கேக்குது. நீங்கெல்லாம் நன்னா இருப்பேளா, இப்படி அபாண்டமா சொல்றேல, அவர் வரட்டும், கை நிறைய நெருப்பு அள்ளிட்டு நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு அவ அலற போது வார்த்தைகள் ஆங்காரம் கோபமா வந்தாலும் இறுதியில அழுகையில முடியுது. திடீர்னு ஏதோ கைகலப்பு மாதிரி, யாரையோ யார் பிடிச்சு கீழே எரியற மாதிரியும் கொண்டு போய் சுவரோர தள்ளுற மாதிரி எல்லாம் சத்தங்கள் கேக்குது. ராஸ்கல், எங்கடா ஓட பாக்குற, சீதாராமையர் வரட்டும், அவர் கையில செருப்பை கொடுத்து உன்னை அடிக்க சொல்லலைன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கோ, அவர் வீட்டுல தண்டச்சோறும் திங்கிறது இல்லாம துரோகி பயலே, நானா இருந்தா வெட்டிடுவேன் வெட்டி உன்னை அப்படின்னு எங்க அப்பா சாமி வந்த மாதிரி குதிக்கிறாரு. காலையில இருந்து இது மூணாவது தடவை. இந்த முறை அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டு சொல்றா, ஐயோ உங்களுக்கு என்ன தலையெழுத்து, அந்த பிராமணர் முகத்தை பார்த்து தான் நாம இடம் கொடுத்தோம், கண்ட சனிங்களை எல்லாம் இழுத்துண்டு வந்து ஆத்துல விட்டுட்டு அவரானா கத்தாழ போயிட்டு ராத்திரி தான் வரார், இங்க நடக்கிற கன்றாவியெல்லாம் நாம தானே பார்க்க வேண்டி இருக்கு, அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு சொன்னா உங்களை யாருன்னா இப்படி வந்து நிக்க சொன்னோம், கரும கருமம் இதெல்லாம் நின்னு பேசிண்டு உள்ள வாங்கோ அப்படின்னு அம்மா சொல்றா. நீ போடி உள்ள அப்படின்னு அப்பா ஒரே ஒரு உருமல். இந்த நேரத்துக்கு அம்மா உள்ள போயிருப்பா. சார் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, சீதாராமையர் வரட்டும், அவ எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு எதிர் போர்ஷன்ல குடியிருக்கிற நாராயணன் அப்பாவை சமாதானம் பண்ணிட்டு இருக்கார். என்னது நமக்கு என்னவா, நாலு சம்சாரிகள் குடியிருக்கிற இடத்துல இந்த அக்கிரமம் அடுக்குமா? பசு மாதிரி இருக்கிற அந்த மனுஷனுக்கு இவா பண்ற துரோகத்துக்கு நாம துணை போது மாதிரி எல்லாம் ஆயிரும் அப்படின்னு வீடே இடிஞ்சு போற மாதிரி அப்பா கத்துறாரு. அப்பா வீட்டுக்காரர் இல்லையா, எல்லா குடித்தனக்காரர்களும் வாசல்ல கும்பல் கூடி நிக்கிறாங்க.
நல்ல வேளை அந்த இடத்துல சின்ன குழந்தைங்க யாரும் இல்லை, எல்லாம் இந்த நேரம் பள்ளிக்கூடம் போயிருக்கும். இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. அல்பம் அல்பம். காலையிலேயே எனக்கு தெரியும் இப்படி என்னமோ நடக்க போகுதுன்னு. கொஞ்ச நாளாவே தெருவில் இருக்க எல்லா பொம்மநாட்டிகளும் ஒத்துமையா கூடிண்டு மங்களத்தை மட்டும் சேர்த்துக்காம ரகசியம் பேசினா. அப்புறம் காலையிலேயே அம்மா போய் போய் அப்பா கிட்ட ரகசியம் பேசினா. அப்பா மூக்க விடைச்சுக்கிட்டு செருமி செருமி உருகிட்டு முத்தத்துல போய் நின்று சீதாராமர் வீட்டையே முறைச்சு பார்த்துட்டு இருந்தார். அப்பவே எனக்கு தெரியும் என்னமோ ரகலை நடக்க போகுதுன்னு. நான் ஒரு மடைய பத்து மணிக்கு சாப்பிட்டானது வழக்கம் போல எங்கேயாவது வெளியில போய் தொலைஞ்சிருந்தா இந்த கர்மத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்க வந்திருக்காது. பேப்பர்ல வாண்டட் காலம் பார்த்துட்டே தூங்கிட்டேன். காலையில சாப்பிடும் போதே தட்டுல சாதத்தை போட்டுட்டு அம்மா அப்பா கிட்ட ஓடி ஓடி என்னோ கையையும் காலையும் ஆட்டி ஆட்டி மெல்லமா ஏதோ ரகசியம் சொல்லிட்டே இருந்தா. அப்பவே அவங்க பேசுற ரகசியம் அசிங்கமாவும் இருந்தது, அல்பமாவும் இருந்தது. நான் சாதத்தை தட்டுல பிசைஞ்சுக்கிட்டே மோருக்காக காத்திருந்தேன். யார் எப்படியோ போனா இவாளுக்கு என்னவா, எதுக்காக யாரை பத்தியாவது அபாண்டமா ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மோ அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு கத்துனேன். எனக்கு மோரை ஊத்தி தொலைச்சிட்டு அப்புறமா போய் ஊர் வம்பு அளக்கலாம் அப்படின்னு சொன்னதுதான் தாமரம். அப்பாக்கு சாமியாட ஆரம்பிச்சிட்டார். துரைக்கு ஆபீஸ்க்கு நேரமாயிடு தோணணும் அப்படின்னு ஆரம்பிச்சவரு நான் சாப்பிட்டு எழுந்துக்கிறதுக்குள்ள நூறு தடக்கா தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு என்ன சொல்லிட்டே இருந்தார். நான் தலையை குனிஞ்சிட்டு இன்னும் நல்லா தலையை குனிஞ்சு என் கண்ணுல க வர்ற தண்ணி அதுவும் சாதத்துல விழுந்த எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி குடிச்சிட்டு மாடிக்கு வந்து விழுந்தது தான். தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு இந்த வார்த்தையை கேட்டுட்டே வயத்தை நிரப்பிக்கிறது எனக்கு வழக்கமா போயிருச்சு. எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணுது. ஆனா எங்க போறது, எங்க போய் எவ்வளவுதான் அப்ளிகேஷன் போடுறது, எத்தனை பேரைத்தான் பார்த்து பார்த்து பல்ல காட்டுறது வேலைக்காக. உடம்பாவது கொஞ்சம் வாட்ட சாட்டமா இருந்தா மிலிட்ரிக்கு போகலாம், வெயிட் பத்துல நோஞ்சானா இருக்கேன்னு திருப்பி அனுப்புறாங்க. நான் படித்த எஸ்எஸ்எல்சிக்கு எவன் எனக்கு உத்தியோகம் கொடுக்க போறான்? இந்த காலத்துல பிஏ எம்ஏ படிச்சவனெல்லாம் வேலை கிடைக்காம திண்டாடுறான். என்ன வேலைனாலும் நான் செய்ய தயாரா தான் இருக்கேன். சீதாராமையர்கிட்ட கூட உங்க கேன்டீன்ல சர்வர் வேலை செய்கிறேன் அப்படின்னு கூட கேட்டு வச்சிருந்தேன். அங்க வேலை பார்த்துட்டு இருந்த மணிதான் இப்ப இவாத்துல வந்து உக்காந்து இவ்வளவு ரகளையாயிருக்கு. சீதாராமையராத்துல மணி தண்டச்சோறு தின்னா இந்த அப்பாவுக்கு என்ன என்ன இவர் தண்டச்சோறுன்னு சொல்றப்பெல்லாம் அந்த மணியையும் சேர்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியும். இவர் மட்டும் என்ன ரொம்ப ஒழுக்கமா? உடம்பு வளைஞ்சு எங்கேயாவது ஒரு மாசம் வேலை செஞ்சிருக்காரா? தாத்தா கட்டி போட்ட வீடு அஞ்சரை பெட்டி மாதிரி தடுத்து தடுத்து நானூத்தி எண்பது ரூபாய் வாடகை மாசமானா வருது. இவர் சீட்டாடிட்டே காலத்தை கடத்திட்டு இருக்காரு. இவர் சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டி இருந்தாருன்னா ஒரு வேளை கூட நான் இங்க சாப்பிட முடியாது. இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடும். சில சமயம் கேட்டுறலான்னு கூட தோணுது. கேட்கறது ஒண்ணு கஷ்டம் இல்லை, கேட்டுட்டு அப்புறம் என்ன பண்றது? அதுக்கப்புறம் இங்கேயே உட்காந்து தண்டச்சோறு தானே திங்கணும்.
நான் தண்டச்சோறு திங்கிறது உண்மைதானே, அதுக்கு நீங்களும் தண்டச்சோறு சாப்பிட்றது அப்படின்னு பதில் சொல்றது சரியா போயிடுமா? இந்த வீட்டை தாத்தா கட்டி இருந்தால் என்ன, முப்பாட்டம் கட்டி இருந்தா தான் என்ன? இப்போ அப்பாவோட சொத்து, அவர் தானே இதற்கு அதிகாரி அப்படின்னு என்னென்னமோ யோசனை. பேசாம நான் அமைதியா உட்காந்துட்டே இருக்கேன். இதற்கு முன்னாடி எல்லாம் கோபம் வந்தா அப்பா என்னை ஓங்கி ஒரே அடி அடிச்சிருவாரு. இப்போ கொஞ்ச நாளா தான் என்னை கை நீட்டி அடிக்கிறது இல்லை. ஆனா அடிச்சிருவாரோங்கிற பயம் மட்டும் என் மனசுக்குள்ள எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த பயம் போகாதுன்னு தான் நினைக்கிறேன். தோ இப்ப அப்பா என்ன கூப்பிடுறாரு, தோ வந்துட்டேன், இங்கதான் இருக்கேன் அப்படின்னு வேஷ்டியை இழுத்து சொருகிட்டு படபடன்னு மாடியிலிருந்து இறங்கி ஓடுறேன். நான் நினைச்சது போல விஷயம் ரொம்ப முத்தி போய்தான் இருந்தது. எங்க அந்த முற்றத்துல எல்லாருமே கூட்டமா நிக்கிறா. மங்களம் என்னை பார்த்துக்கிட்டு ஒத்த பிதுங்கி அழறா. மணி பயந்து போய் முழங்கால கட்டிண்டு குனிஞ்ச தலையோட நிமிராம உக்காந்துருக்கா. யாரோ அவனை புடிச்சு உலுக்கி தலைமயிரெல்லாம் களைஞ்சு கிடந்தது. சட்டை காலர்கிட்ட கூட கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. அப்பா அவரோட உடம்பு பலத்தால அவனை ஒரு பக்கம் அடக்கி உட்கார வச்சு அப்படியே திமிரா வேஷ்டியை மடிச்சு கட்டி காலை அகட்டி வச்சுக்கிட்டு இடுப்புல ஒரு கையை வச்சுக்கிட்டு நெப்போலியன் மாதிரி நிக்கிறாரு. அவருக்கு முன்னாடி ஒரு பீரங்கி படை இல்லை, அவ்வளவுதான். அப்பாவோட அட்டகாசத்துல எல்லாருமே கிளியடிச்சு போய் தான் நின்றுருக்காங்க. யார் என்ன பேசினாலும் அவர் இப்ப எடுத்தெறிஞ்சு பேசிடுவாரு அப்படிங்கிற பயத்துல நியாய அநியாயம் தெரிஞ்சவங்க கூட பேசாம அமைதியா இருக்காங்க. மங்கள அழுகிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. மணியை அடிச்சோ இழுத்தோ அவன் மீது கை நீட்டிருக்கிற அப்பாவோட செய்கை அவர் எவ்வளவு ரவுடித்தனமானவர் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. எனக்கு ஒரே அவமானமா இருக்கு. உண்மையிலேயே இவரோட கோபத்துக்கும் இதுக்கெல்லாம் நியாயம் இருந்தாலும் இவரே இவர் வாயால பசு நல்லவர் யோகியர்னு சொல்ற அந்த சீதாராமையருக்கு இவரோட செய்கையால எவ்வளோ பெரிய அவமானம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது இவருக்கு தெரியாதா? மாடியிலிருந்து இறங்கி வர்றதுக்குள்ள ஆத்திரம் தாங்க முடியாம ரெண்டு முறை கூப்பிட்டுட்டார். முதல் குரல் டே அம்பி, ரெண்டாவது என் பேரை சொல்லி கூப்பிட்டாரு, மூணாவது பல்ல குடிச்சுக்கிட்டு ஏ தடியோ அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் எதுக்கு வந்து நின்னேன்? போ போய் அந்த கேன்டீனுக்கு போய் கையோட சீதாராமையரை இழுத்துண்டு வா போடா அப்படின்னு கத்துனார். அந்த அளவுக்கு தப்பிச்சம் பொழைச்ச நான் வெளியே வேகமா ஓடுறேன். தெருவுக்கு வந்தோடனே மெதுவா நின்று நடந்து நிதானமா யோசிச்சுட்டே நடக்கிறேன். இது எவ்வளவு ஒரு பயங்கரமான சிக்கலான சென்சிட்டிவான இன்னொருத்தர் பொண்டாட்டி சம்பந்தமான விஷயம். இப்படி முன்னோசனை இல்லாம முரட்டுத்தனமா அப்பா தலையிட்டு நிக்கிறாரே, இது எங்க போய் நிற்கும், என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு ரொம்பவே பயமா இருந்துச்சு. சீதாராமையர் ரொம்ப ரொம்ப சாது, நல்லவர். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இருந்தே எனக்கு அவரை தெரியும். அவர் ஒரு நாள் கூட கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. எப்பயும் சிரிச்சுட்டே இருப்பார். இல்லை யாரையாவது சிரிக்க வச்சுக்கிட்டு அமைதியா ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்பார்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் இப்போ இருக்க அந்த மாடி ரூமில் தான் அவர் ஒண்டிக்கட்டையாக இருந்தார். அப்படியே வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி, கர்லா கட்டை சுற்றுற மாதிரி எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி ரூம் நிறைய மாட்டியிருப்பார். நான் சின்ன பையனாக இருக்கிற போது என்னை அந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். ஊற வச்ச பச்சை கடலையை எனக்கு ஒரு பிடி தருவார். அவருக்கு திருமணமான பின்னாடி அதையெல்லாம் விட்டுட்டார். நாற்பது வயசு வரைக்கும் பிரம்மச்சாரியம் ரொம்ப உசத்தி அப்படின்னு கடைபிடிச்சு வந்தவர் திடீர்னு ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மங்களத்தோட வந்து நின்னார். அந்த கல்யாணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத கதை மாதிரி எல்லாருக்கும் பேசி பேசி அவரே சொல்லி சிரிச்சது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரே முற்றத்தில் நின்று தண்ணி அடிக்கிற குழாயில் அடி தண்ணியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட சிரிக்க சிரிக்க சொல்லுவார். மங்கள இதை கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்தே சிரிச்சுக்குவா. இவர் பக்கத்தில் இருக்கிற கேன்டீனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனோட பிரின்சிபல் இவர் கூட படித்தவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு ரொம்பவே சலுகை. நான் போய் இப்போ என்னன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வர முடியும்? என் வாயால் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் சின்ன பையன் தானே. மாமா, அப்பா உங்களை கையோடு அழைச்சிட்டு வர சொன்னார், ஏதோ அவசரம் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். மறுபடியும் நினைவுகள் என் மனசுக்குள்ளே போகுது. சீதாராமையர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட சொந்த ஊர் பாலக்காட்டுக்கு போனார். அவரோட அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு தான் பத்திரிக்கை வந்து அதுக்காகத்தான் போனார். அக்கா கஷ்டப்படுறாருன்னு மாதம் மாதம் இவர் ஐம்பது ரூபாய் மணியார்டர் பண்ணிட்டு தான் இருந்தார். திருமணத்தில் பொண்ணு வீட்டுக்காரராக இவர் தான் ஓடி ஆடி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன தகராறு பண்ணாங்க என்னன்னு தெரியல. தாலி கட்ட போகிற நேரத்தில் நீ தாலி கட்டப்படாது அப்படின்னு தடுத்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா மாப்பிள்ளையை இழுத்துட்டு போயிட்டாராம். என்ன பண்றதுன்னு தெரியல. இவரோட அக்கா வந்து நீதான் என் மானத்தை காப்பாத்தணும்டா தம்பின்னு அழுதாளாம். உடனே அது வரைக்கும் பொண்ணு வீட்டுக்காரராக இருந்தவர் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு கத்திக்கிட்டே போய் மனையில் உட்காந்து மங்களத்தோட கழுத்துல தாலியை கட்டிட்டேன் அப்படின்னு இதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அவர்கிட்ட ஒளிவு மறைவுங்கிறதே கிடையாது. ஒரு நாள் எல்லார் முன்னாடியுமே மங்களத்துக்கிட்ட கேட்டார், சுயம்வரத்துல யாரையோ நினைச்சுண்டு யார் கழுத்துலையோ மாலையை போட்ட மாதிரி தாலி கட்டுற முதல் நிமிஷம் வரைக்கும் யாரையோ புருஷன் நினைச்சிட்டு இருந்துட்டு நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டல்ல அப்படின்னு சொன்னா. அவர் விளையாட்டா சொன்னது மங்களத்துக்கு சுருக்குன்னு இருந்திருக்கும் போல. நான் யாரையுமே நினைச்சிட்டு இல்லை, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடு பகவானே அப்படின்னு பகவானைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு எது நல்லதோ அதை பகவான் நடத்தி வச்சிருக்கான், நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு மங்களம் சொல்லி சொன்னா. இவர் வந்து கேன்டீன்குள்ள நான் உள்ள போறேன் இது எல்லாம் நினைச்சுக்கிட்டே உள்ள போறேன். அவர் அங்க செவத்துல மாட்டி வச்சிருக்கிற கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு தலையை வாரிட்டு இருக்கார். ஆணில தொங்குற அவருடைய அரக்கை சட்டையை எடுத்து மேலே போட்டுட்டு ரெண்டு தடவை உதறி போடுறாரு. அவருடைய மணி பர்ஸு, வெத்தலை, சீவல் பொட்டலம், சீப்பு எல்லாத்தையும் பாக்கெட்ல வச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது என்னை பார்த்துட்டாரு.
சிரிச்சுட்டே, டேய் வாடா காஃபி சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாரு. வேண்டாம் மாமா, அப்போ அப்பா அவங்கள அவசரமாக கையோட அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னேன். உங்கள் அப்பாவுக்கு எப்போ தாண்டா அவசரம் இல்லை, நீ ஆற்றுல காஃபி சாப்பிட்டையோ இல்லையோ? இல்லை மாமா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன், தூங்குறவனை எழுப்பி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரி சரி உட்காரு, இரு இரு அப்படின்னு உள்ளே போய் ஒரு கரண்டி கேசரியும் காரா பூந்தியும் கொண்டு வந்து கொடுத்துட்டு, டே குண்டுமணி ஒரு காஃபி கொண்டு வா அப்படின்னு யார்கிட்டயோ சொல்கிறாரு. கேசரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்தாலும் சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ளே எனக்கு திக்கு திக்குன்னு பயம். காஃபியை கொண்டு வந்து குண்டுமணி வைக்கிறான், என்னால் மறுக்கவும் முடியலை. நான் போய் சாப்பிட்றேன். இவர் கல்லா பக்கத்தில் போய் ஒரு நீளமான நோட்டில் ஏதோ கணக்கு எழுதிட்டு வராரு. அது வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்கேன். பக்கத்தில் வந்து உட்காந்து இவர் சாவகாசமாக வெத்தலையை எடுத்து போடுறார். நான் வேக வேகமாக காப்பியை முழுங்கிட்டே, அங்கே இருக்கிற சூழ்நிலை எனக்கு தானே தெரியும், போக தாமதமாச்சு அப்படின்னா அப்பா என்னையும் சேர்த்து பத்து பேர் முன்னாடி தண்டச்சோறு தண்டச்சோறு நில்ல கத்துவார் அப்படிங்கிற பயம் எனக்கு இருக்கு. மாமா மாமா கொஞ்சம் நிதானமா இல்லாம சீக்கிரமா வீட்டுக்கு வாங்கோ மாமா அப்படின்னு பறக்கிற. டேய் இருடா, அவசரமெல்லாம் எதுவும் இருக்காது, சீட்டாட்டத்துக்கு ஒரு கை குறையுமா இருக்கு உங்க அப்பாவுக்கு, அதுக்காக என்ன வர சொல்லியிருப்பாரு, நானும் ஆத்துக்கு தாண்டா புறப்பட்டு இருக்கேன், போலாம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா நீ என்னமோ மிலிட்ரியில சேர போனையாமே, அசடே அசடே, உன்ன மாதிரி ஆளையெல்லாம் மிலிட்ரியில சேர்த்தா தேசம் உருப்பட்ட மாதிரி தான், ஒரு துப்பாக்கியை உன்னால தூக்க முடியுமா, எக்ஸசைஸ் பண்ணுடா பண்ணுடான்னு அடிச்சுட்டனே கேட்டையா நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருக்காரு. மாமா புறப்படுங்க மாமா, அப்பா என்னை திட்டுவார் மாமா அப்படின்னு நான் கெஞ்சுறேன். அவரு செருப்பை மாட்டிக்கிட்டு காலேஜ் காம்பவுண்டை தாண்டறதுக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர்கிட்டையாவது நின்று ஏதேதோ பேசி சிரிச்சுக்கிட்டே வராரு. எல்லாருக்குமே இவரை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. எல்லாருமே மாமா அது கிளம்பியாச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. எல்லாத்துக்கும் இவர் பதில் சொல்லிட்டே வந்துகிட்டே இருக்கிறாரு. இவர் வரும்பொழுதெல்லாம் அந்த பசங்களையெல்லாம் பயங்கரமா புகழ்ந்துட்டு வராரு. எல்லாம் ஃபெயிலான பசங்க தான்டா, இந்த குழந்தைங்களாம் ஏன் தெரியுமா ஃபெயில் ஆயிடுறது, அவெல்லாம் உன்ன மாதிரி மண்டி இல்லை, மகா புத்திசாலிகள், அதனாலதான் ஃபெயில் ஆயிடுது. நீ ஒரு கிளாஸ்ல கூட ஃபெயில் ஆகாம தான் படிச்ச, என்ன புண்ணியம் சொல்லு, படிச்சு பாஸ் ஆகிற காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியத்திலையும் அவனுங்க உன்னை விட கெட்டிக்காரங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு, டே டே மறந்துட்டேன்டா, அந்த பிரின்ஸ்பால் கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்கேன், நல்ல பையன், ஏதாவது நம்ம ஆஃபீஸில் ஒரு வேக்கன்சி இருந்தால் போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன், பார்க்கலாம் சீக்கிரம் கிடைக்கிறோன்னு நினைக்கிறேன்னு அவர் சொல்லிகிட்டே இருக்காரு. அவர் சொல்கிற எதுவுமே என் மனசுல தங்கலை. அதோ வீடு தெரிய அப்படியே போக போக என் மனசெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது. எதுக்கு தான் உங்கள் அப்பா இவ்வளோ அவசரமாக என்னை அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு கண்ணை சிமிட்டிக்கிட்டே கேட்குறாரு. நான் அழுதுருவம் போல இருக்கேன். மாமா என்ன ஒன்றும் கேட்காதீங்கோ, நேக்கு ஒன்றும் தெரியாது, நான் தூங்கிட்டு இருந்தேன், என் அப்பா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார், அவசரமாக அழைச்சிட்டு வர சொன்னார், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சிரிச்சுக்கிட்டே வர்றாரு வீட்டுக்குள்ளே. அங்கே வந்த உடனே அங்கே நடக்கிற ஒரே கூட்டமாக இருக்கிறவங்க எல்லாரும் அவர் வர்றதை பார்த்த உடனே வேக வேகமாக ஓடி அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே போய் ஒளிச்சிட்டாங்க.
மாமா அப்படியே நடந்து வீட்டுக்கிட்ட வர்றாரு. அப்பா மட்டும்தான் அங்கே நிற்கிறாரு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள ஓடியாச்சு. அப்பா வாரும் வாரும் அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு. சொல்ல வர்ற அந்த நேரத்துல மங்களம் வேகமா அலறி அழுதுட்டு சீதாராமையர் காலில் வந்து விழறா. அவ அழுதுகிட்டே என்னமோ சொல்றது ஒண்ணுமே புரியல. பக்கத்துல மணி விட விட விடன்னு நடுங்கிட்டு நிக்கிறான். அப்பாதான் பெரிய குரல்ல சொல்றாரு, நாலு குடுத்தரம் இருக்கிற இடத்துல அப்படின்னு சத்தமா சொல்றதுக்குள்ள சித்த வாய மூடிட்டுனுங்கோ அப்படின்னு கடுமையா சொல்லிட்டு அப்பா சீதாராமையர் அப் சொன்ன உடனே அப்பாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. சீதாராமையர் அதை கவனிக்காம மங்களத்தை ஒரு குழந்தைய தூக்குற மாதிரி தூக்கி நிறுத்தி, அடி அசடே, என்னத்துக்கு இப்படி அழுறாய் நீ, அழாமல் சொல்லு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிற மங்களத்துக்கு அழுக நிறுத்தவே முடியல, சொல்லவே முடியல. என்னாச்சு சொல்லு அப்படின்னு அவ சொல்றதுக்குள்ள மறுபடியும், உன் நல்ல மனசுக்கு இவ பண்ற துரோகம் தாங்க முடியாம தான் நான் ஓடி வந்தேன், நான் பொய் சொல்றேனான்னு இந்த ஆத்து இருக்கிற எல்லாரையும் கேட்டு பாருங்கோ, எங்கடா ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு அப்பா திரும்பி பாக்குறாரு. ஒருவேளை நாம தான் சேர்த்து பொய் சொல்லிட்டோமோ அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு பயம் கூட வந்துருச்சு. சீதாராமையர் கொஞ்சம் கூட பயப்படாம பதட்டப்படாம, ராஜாமணி ஐயர்வாள், நீங்க என் மேல வச்சிருக்கிற மரியாதை எனக்கு தெரியாதா, மாமியை அழைச்சுண்டு உள்ள போங்கோ அப்படின்னு சொல்ல அப்பாவுக்கு அது காதுல கேட்காம, மாமி நீங்களாவது அவரை அழைச்சுண்டு உள்ள போங்கோ அப்படின்னு சொல்றாரு. மங்களத்தை தோல்ல தட்டிக்கிட்டே, அழாம சொல்லு, இங்க என்ன நடந்தது அப்படின்னு மங்களம் இன்னும் பொங்கி பொங்கி அழறா. தேம்பிக்கிட்டே, நானும் நம்ம மணியும் தோ இங்க உக்காந்துட்டு அப்படின்னு அழுதுட்டே வீட்டு கூடத்தை சுட்டி காட்டுறா. அதுக்கு மேல பேச முடியாம விம்மி விம்மி அழறா. அப்படியே அவரு தட்டி கொடுத்துட்டு, ஷ் அழப்படாது, அழாம சொல்லு அப்படின்னு ஒரு குழந்தைய தேத்துற மாதிரி தேத்துறாரு. அங்க உக்காந்துண்டு தாய விளையாடிட்டு இருந்தோம். நேரா வெயில் மூஞ்சில அடிக்கிறதேன்னு நான் தான் வாச கதவை சாத்தினேன். ஜன்னல் கதவெல்லாம் திறந்துதான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல மணி தலைய வலிக்குதுன்னு படுத்துண்டா. நான் காயெல்லாம் எடுத்து டப்பாவுல வைக்கிறப்போ இந்த வீட்டுக்கார மாமா இந்த வீட்டுக்கார மாமா வந்து அப்படின்னு அதுக்கு மேல அவளால சொல்ல முடியல. சொல்ல சொல்ல சுவத்தோரத்துல நின்னுட்டு இருந்த மணியும் அழறா. மண்டு மண்டு, நீ எதுக்காக அழறா, போதும், நம்ம ராஜாமணி ஐயருக்கு என் மேல இருக்கிற அன்பு உன் மேல இன்னும் வரல, நான் இருபது வருஷமா அவளோட பழகி இருக்கேன், நீ இப்பதானே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மங்கள ஓயறதாவே இல்லை. மணியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து என்னை பத்தி அநியாயமா என்னென்னமோ சொல்றா, நான் கையில நெருப்பு அள்ளிட்டு வேணாலும் சத்தியம் பண்றேன்னா அப்படின்னு அவ அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கும்போது சீதாராமையர் சிரிக்கிறார். போரண்டி அசடு, நெருப்ப போய் அல்றாளா நெருப்ப, ராஜாமணி ஐயர்வாள் இதெல்லாம் என்ன கூத்து, மங்கள ஏன் பொண்டாட்டி, மணி எங்காத்து பையன், எனக்கு அவளையும் தெரியும் என்னையும் தெரியும் உங்களையும் தெரியும், அப்படின்னு இருபது வருஷமா நீங்க எல்லாரும் சம்சாரம் நடத்துற அழகை நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். ஏவன் தான் பொண்டாட்டியை நம்புறானோ அவனாலதான் ஊர் இருக்கிறவன் பொண்டாட்டிகளை எல்லாம் நம்ப முடியும். ஏன் மாமி சாயங்காலம் கதை கேட்க போறாளே, மகாபாரதத்துல சொல்றாளாமே, துரியோதனம் பொண்டாட்டியும் கர்ணனும் சொக்காட்டம் விளையாடிட்டு இருந்தாங்களா, பாதி ஆட்டத்துல அவன் எழுந்திருக்கிறச்ச கர்ணன் அவன் மேகலைய பிடிச்சு இழுத்துட்டா. அதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. துரியோதனவன் ரொம்ப கெட்டவன், ஆனாலும் அவன் ஆம்பளை, அதனாலதான் அவனுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் வரல. பொண்டாட்டிய நம்பாதவன் என்னையா பெரிய ஆம்பளை. ராஜாமணி ஐயர்வாள், இந்த ஆத்துல இருக்கிறவாளையெல்லாம் வேற கூப்பிட்டு கேட்க சொல்ற, ஏன் பொண்டாட்டிய பத்தி ரொம்ப நன்னா இருக்கியா, என்னை பத்தி நீங்க வச்சிருக்கிற அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கவல்லா அவனவன் அவனவன் பொண்டாட்டிய நம்புனா போதும், அதை செய்ங்கோ அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ ஏன்டா அழுதுன்னு இருக்க, போய் முகத்தை அலம்பிக்கோ அப்படின்னு மணியை சொன்னதும் மணி குழாய் அடிக்க போறான். ஆனாலும் மங்களம் அங்க நின்னு அழுதுகிட்டே இருக்கா. இதோ பார், இவெல்லாம் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், உன்னை நான் நம்புறேன், உள்ள வா அப்படின்னு சமாதானம் சொல்லி கை தாங்களா மனைவியை அழைச்சிக்கிட்டு உள்ள போறார். நேக்கு இந்த ஆத்துல இருக்க பயமா இருக்கு, வேற ஏதாவது வீடு பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னு மங்களம் உள்ள போகையில சொல்லிட்டே போறா. சீதாராமையர் அதுக்கு சொன்ன பதில் எனக்கு கேக்குது. அடி அசடே, எங்க போனாலும் லோகம் இப்படி தாண்டி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். சீசரோட மனைவி சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவள் அப்படின்னு படிச்சது என்னோட நினைவுக்கு வந்தது. மங்களம் எப்படிப்பட்டவளா இருந்தா என்ன, சீதாராமையர் சீசர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. ரொம்ப ஒரு ஆழமான கதை, எவ்வளோ அழகாக ஜெயகாந்தன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கதை இதோடு முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.